ஈசன் அடி போற்றி. எந்தை அடி போற்றி. நேசன் அடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. நெய்யத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஓம் நமச்சிவாய. ஈசன் அடி போற்றி. எந்தை அடி போற்றி. நேசன் அடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. நெய்யத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஓம் நமச்சிவாய. ஈசன் அடி போற்றி. எந்தை அடி போற்றி. நேசன் அடி போற்றி. சிவன் சேவடி போற்றி. நெய்யத்தே நின்ற நிமலன் அடி போற்றி. மாய பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி. ஓம் நமச்சிவாய.